நீதான் நீதான் சொன்ன.
சண்டை போட்டு ஃபேமஸ் ஆனேன்னு சொல்லுங்க. சண்டை போட்டு ஃபேமஸ் ஆனேன். அது யார் கூடன்றது முக்கியம் இல்ல.
அதான் அது தெரியும், எல்லாரும் தெரியும்.
நான் யார் கூட சண்டை போட்டாலும் ஃபேமஸ் ஆயிடுவேன்.
ஓகே, அதுக்குதான் நீ சண்டையே போடுறது. பிரேமானந்தா, அருமை தம்பி அம்பரீஷ் அவர்களே, அவனுக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்தா அதை வாங்கிடு. அவன் அனுபவிச்ச மாதிரி இந்த படத்தை யாருமே அனுபவிக்கல. அவன் ஓவரா பேசிட்டு என்ன அடக்கமா பேச சொல்றான். என் பிள்ளைகளில் ஒருவன் அவன், திறமை மிக்கவன். அவனுக்கு இன்னும் ஒரு பெரிய காலம் இருக்கிறது. ஹீரோயினி ரெண்டு பேரை பத்தி பேசுனாங்க. ஒரு ஹீரோயினி நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி எறிஞ்சிட்டோம். அதை கொண்டாந்து எதுக்கு இந்த படத்துல போட்டீங்க? ஏற்கனவே பூட்ட கேஸ் அது. அதை இந்த படத்துல போட்டு அதை கூப்பிட்டா வரல, கூப்பிட்டா வரல, அப்புறம் போன் எடுக்கலன்னா அது வராததுதான் உங்களுக்கு வெற்றி. இன்னும் அது சுமந்தாவோ சமந்தாவோ யாரது? ஓ, சம்யுக்தா. சம்யுக்தா ரெண்டு பேரையும் தமிழ் படத்தா யாரும் போடக்கூடாது. நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தை நடிக்க கூப்பிடலாமா? மான மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால், மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் இந்த ரெண்டு பேரை போடவே கூடாது. நான் பார்த்துக்கிறேன். என் சங்கத்தை நான் இப்படி பயன்படுத்த விரும்பல. எல்லாரையும் வளர்த்தவனை தான் நான் போடுறேன். ஆனால் என் ப்ரொடியூசரை, என் விநியோகஸ்தர்களை கெடுக்க நினைப்பவர்கள், வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது. இதோ ஒரு வடநாட்டு பெண், இந்தி பெண், அடுத்த படத்தில் நடிக்க போகிறார். ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பு ஏற்று என்ன அம்மன்? கனிகா அம்மன், கனியா மான், கனிகா மான், மானை போல மிக அழகிய மகள். You are beautiful. அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம், நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன். ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள். வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம், செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசி நன்றி. இந்த ரெண்டு வார்த்தையை நான் முதல்ல சொன்னதுக்கு காரணம், நீ வரும்போது வணக்கத்தோடு தமிழகம் வா, ப்ரொடியூசர்களுக்கு நம்பிக்கையோடு நடந்து கொள், அவர்களால் உயர், அவர்களுக்கு நன்றியோடு இரு. இதற்காக வணக்கம், நன்றி அந்த மானுக்கு சொல்லிக் கொடுத்தேன்.
If you don't call you, that I will rip you off.
என் அருமை தம்பி
Remember that.
Thirumalai எடுத்த உடனே வேதனையை குரலை கொட்டி தீர்த்தான். ப்ரொடியூசர் இவ்வளவு கஷ்டப்படுறான், காலெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குமே, எவன் கேட்கறான்? ப்ரொடியூசர் கேட்கிறானா? யாரையோ குறை சொல்றான், ப்ரொடியூசர் கேட்கிறானா? ஒரு படம் புதுமுகமா போட்டு படம் எடுத்து டைரக்டருடைய திறமையால் அந்த படம் வந்து அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்னு ரெண்டு நகைகளை வித்து வீடை வித்து எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையான வெற்றி பெற்று. ஆனால் போற ப்ரொடியூசர் போற ஹீரோ கிட்ட போறான். அவன் இதுக்கு முன்னால ப்ரொடியூசருக்கு என்ன வேதனை கொடுத்தான், என்ன துரோகம் பண்ணா, அது என் ப்ரொடியூசர் தெரிய பாக்குறது இல்ல. ஹீரோக்குள்ள ஹிஸ்டரியை தெரிஞ்சுங்க, ப்ரொடியூசரை வாழ வச்சிருக்கானா அழிச்சிருக்கானா என்பதை தெரிந்து கொண்டு அவனை வளர விடுங்கள். நன்றி மறந்தவர்கள் நிறைய பேர், எல்லாரையும் சொல்லல, எல்லா நடிகர்களையும் சொல்லல, நன்றி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். தன்னை வளர்த்து விட்ட ப்ரொடியூசர் உன்னை ஹீரோவை போடும்போது கார்ல வந்திருப்பான் கோயம்புத்தூர்ல இருந்து, படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு சென்னையில இருந்து பஸ்ல போவான், காரு பங்களா எல்லாம் வித்துட்டு. நீ கார்ல போற, ஒரு நன்றி வேண்டாமா? கை நீட்டி சம்பளம் பெற்றோமே, அந்த தயாரிப்பாளர் பஸ்லயே நடந்து போறாரே, முடிந்த உதவிகளை இல்லை இன்னொரு தேதி கொடுத்து அவரை தூக்கி விடுவோம் என்று யாராவது நினைக்கிறார்களா? அப்படி நினைத்தால் அவர்கள் நான் வணங்கும் தெய்வம். உதவி செய்ய வேண்டும், அதுதான் மனித தன்மை. இந்த படத்தில் இரண்டு பாடல்கள், மூன்று பாடல், ரெண்டு பாட்டு கேட்டா ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா. அவன் திறமை எனக்கு தெரியும், அம்பரீஷுடைய திறமை எனக்கு தெரியும். இன்னும் நேரம் இன்னும் வருது, வரும். ட்ரெய்லர் பியூட்டிஃபுல் ட்ரெய்லர், அற்புதமா இருந்தது. வெங்கடேஷ் ஒரு கமர்ஷியல் டைரக்டர், அவர் முப்பத்தி ரெண்டு நாள் இந்த படத்தை முடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் வெங்கடேஷ். ப்ரொடியூசர், சின்ன ப்ரொடியூசர்லாம் இப்படிப்பட்ட இயக்குனர் வேண்டும். தயாரிப்பாளர்கள் மன வேதனை புரிந்தவன் இயக்குனர் ஆனால் ப்ரொடியூசர் வளருவான், இயக்குனர் வளரும். இவங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை உணர்ந்த நடிகனும் வளருவான். ஆகவே இந்த படம் எனக்கு மிகப்பெரிய திருப்தி, மிகப்பெரிய மகிழ்ச்சி. இது வெற்றி பெறும். இது தில்லு ராஜா அல்ல, வெல்லும் ராஜா. இந்த படம் வெல்லும், வெற்றி பெறும்.